இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டை உருவாக்குறவங்க எல்லாம் இந்த வேலையை செய்வாங்க. உலகம் முழுக்க ஒரே ஆட்சி, ஒரு நாடு முழுக்க ஒரே ஆட்சி. இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் என்ன தெரியுமாங்க? ஒரு நாலு விஷயம் இருக்கும். இதுதான் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட். என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகம் முழுக்க ஒரு ராஜா இருப்பாரு, oneking, சரியா? ரெண்டாவது, உலகம் முழுக்க ஒரே பாஷை இருக்கும். உங்களுக்கு பதினோராம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நீங்க வாசித்து பாருங்க. அங்கதான் ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண ட்ரை பண்றாங்க. அவங்க பாபிலோன்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஆரம்பிக்கும் பொழுது, அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் ஆரம்பிக்கும் போது வசனம் சொல்லுது, பூமி எங்கும் ஒரே பாஷையாக இருந்தது. அப்ப அவங்க சொல்றாங்க, நாம் எங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒரே இடத்துல இருப்போம் அப்படிங்கிறாங்க. இதான் ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் அவங்க ஸ்தாபிக்க முயற்சி பண்ணது. கர்த்தர் அதை தாறுமாறாக்கினார். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? பைபிள் படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வேர்டு இருக்குது. என்ன வேர்டு தெரியுமா? கர்த்தர் இணைத்ததை மனுஷன். இன்னொன்னு இருக்கு, கர்த்தர் பிரித்ததை மனுஷன் இணைக்காதிருப்பானாக. நீங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஆதியாகமம் ஒன்று முதல் பதினோரு வசனத்துக்கு பதினோரு அதிகாரத்துக்குள்ள மட்டும் மிக முக்கியமான ஏழு பிரிவினைகளை கர்த்தர் செய்வார். இந்த ஏழையும் சேர்க்கக்கூடாது. இந்த ஏழை எவன் சேர்த்தாலும் தொலைஞ்சான். ஏன்னா அது கர்த்தர் பிரிச்சது. முதலாவது, இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்தார். இது ரெண்டும் சேரக்கூடாது. மனுஷன் எப்போ இரவுல வெளிச்சத்தை கொண்டு வந்து இரவை பகல போல மாத்தணும்னு ஆசைப்பட்டான். இப்போ என்ன பண்ணிருக்கான்னா, ஆர்டிபிஷியல் சன் உருவாக்கி இருக்கிறான் நைட்ல பிரகாசிக்கிறதுக்கு. நைட்ல பிரகாசிக்கிறதுக்கு ஆர்டிபிஷியல் சன். ரெண்டாவது, வானத்துக்கு மேலுள்ள தண்ணீரையும் கீழுள்ள தண்ணீரையும் வெவ்வேறாக பிரித்தார். இந்த ரெண்டு தண்ணியும் என்ன செய்யக்கூடாது? ஒன்னா சேரக்கூடாது. நோவா காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டும் ஒன்னா சேரும். வானத்தின் மதகுகளும் திறவுண்டன, மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் பிளந்தன. ரெண்டும் ஒன்னா சேரும். மூணாவது, பூமியில் உள்ள தண்ணீரையும் வெட்டாந்தரையும் வெவ்வேறாக பிரித்தார். இது மூணாவது பிரிவினை. நாலாவது, மனுஷனையும் மனுஷியையும் ஆணும் பெண்ணும் வெவ்வேறாக பிரித்தார்னா என்னன்னா, ஆண் தன்மையும் பெண் தன்மையும் கர்த்தர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு? வெவ்வேறாக பிரிச்சிருக்கிறாரு. இது ரெண்டும் ஒன்னா என்ன செய்யக்கூடாது? இப்போ சேர்றான் பாருங்க, ஆணும் ஆணும் சேர்றான், பெண்ணும் பெண்ணும் சேர்றான். இப்ப மாத்திட்டான் எல்லாத்தையும். இந்த மாதிரி ஏழு பிரிவினை இருக்கு. இது நாலாவது பிரிவினை. அஞ்சாவது, பத்தாம் அதிகாரம் முப்பத்தி இருபத்தஞ்சாவது வசனத்துல பூமியை பிரித்தார் கண்டங்களாக, தீவுகளாக. The earth was divided அப்படின்னு இருக்கும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா. அடுத்து பதினோராம் அதிகாரத்துல பாஷையை வெவ்வேறாக பிரித்தார் அப்படின்னு இருக்கும். இந்த மாதிரி ஆண்டவர் வந்து ஏழு பிரிவினைகள். இன்னொன்னு இருக்குது, ஏதேன் தோட்டத்தை விட்டு ஜீவ விருட்சத்தையும், அதாவது ஜீவனையும் மனுஷனையும் வெவ்வேறாக பிரித்தார். மரணத்தையும், மனுஷனுக்கு மரணம் வந்துருச்சு, நித்திய ஜீவனையும் இதையும் பிரிச்சார். இது எல்லாத்தையுமே இயேசு வந்துதான் சேர்க்கணும். இது உள்ள எதுவுமே என்ன செய்யக்கூடாது? ஒன்னா சேரக்கூடாது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க இது எல்லாத்தையும் ஒன்னா கொண்டு வருவாங்க. One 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 world.
உலகம் முழுக்க ஒரு மொழி இயேசுவின் காலத்தில் தான் இருக்கும், எபிரேய மொழி இருக்கும். உலகம் முழுக்க ஒரு ராஜா இருப்பார், அது இயேசுவின் காலத்துல இயேசு ராஜாவாக இருப்பார். புரியுதா உங்களுக்கு? இது எல்லாமே இயேசு வரும்போது வரும். இப்ப எல்லாமே மாறிச்சு. இப்ப திருப்பி லாஸ்ட்ல இத கடைசியா இந்த ஒன் வேர்ல்ட் கவர்மெண்ட் செய்ய போற ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா வேதம் சொல்லுது ஆன்டி கிரைஸ்ட், அந்தி கிறிஸ்து என்று வேதம் சொல்லுது. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரத்துல மூன்றாவது வசனம் முதல் ஒன்பதாவது வசனம் வரை அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே காரியம்தான் வெளிப்படுத்தல் பதிமூணுலயும் இருக்கு, இதே காரியம் தான் வெளிப்படுத்தல் பதினேழுலயும் இருக்கு. சோ வேர்ல்டு ஃபுல்லா ஒன் வேர்ல்டு, ஒரு உலகம், ஒரு மொழி, அதே மாதிரி ஒரு ராஜா, இந்த மாதிரி எல்லாமே வரும். இப்ப வந்திருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட நான் சொல்லக்கூடிய இந்த காரியம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்க இதை ஒரு இருபது வருஷமா போதிக்கிறோம். இது ஒண்ணு ஆரம்பிச்சிருச்சு, ஆரம்பிச்ச காலத்துல இருந்து போதிக்கிறோம். அப்ப யாருக்கும் அது சரியாவே ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் இல்ல, அல்லது புரியல அப்படி சொல்லிக்கலாம். ஆனா இப்பொழுது அது கொஞ்சம் வெளியரங்கம். ஏன்னா அந்த கவர்மெண்ட் தொடங்குற காலம் வந்துருச்சு, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் தொடங்குற காலம் வந்துருச்சு. அதனால அவங்க என்ன பண்றாங்க, வெளியரங்கமா வந்திருக்கிறாங்க. கொஞ்ச காலமா நீங்க பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக தோன்றும். நீங்க பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது, நல்லா கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? பல இடங்கள்ல இந்த ஒன் வேர்ல்டு ஒன் வேர்ல்டுங்கிறது வெளிப்படையா இருக்கும். இப்போ சாதாரணமா பேட்டா ஷோரூம் போய் பாருங்க, அங்கேயுமே ஒன் வேர்ல்டுன்னு போட்டு வச்சிருப்பாங்க. உலகம் முழுக்க எல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு ஒரு தொழில். இப்ப இந்த ஏர்லைன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு பேர் ஸ்டார் அலையன்ஸ் பேர். வேர்ல்டு ஃபுல்லா ஒரே ஏர்லைன்ஸ் கணக்கு. இப்ப நீங்க அமெரிக்காவுக்கு போகணும்னா இந்தியால இருந்து நேரா அமெரிக்காவுக்கு போறதுக்கு ஒரு பிளைட் மட்டும்தான் இருக்கும். இவங்களே ஷேர் பண்ணிப்பாங்க, நான் கொஞ்சம் தூரம் கொண்டாந்து விட்டுறேன், அங்க இருந்து நீ கூட்டிட்டு போ. திருப்பி அவன் கொண்டு வந்து துபாயில விட்டுருவான், துபாயில இருந்து இவன் கூட்டிட்டு வருவான். ரெண்டு பேரும் வெவ்வேறு ஏர்லைன்ஸா இருப்பாங்க, ஆனா ஒரு வேலையை செய்வாங்க ரெண்டு பேரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இதே மாதிரி ஏர்லைன்ஸ் மட்டும் இல்ல, எல்லா தொழிலையும் வந்தாச்சு. வேர்ல்டு ஃபுல்லா ஒன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இணைக்கக்கூடியது இப்ப நடந்துச்சு. ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம். ஒரே குடும்பமாக இருக்க முடியாது. ஏன் முடியாது? அதாவது சொல்லும் போது சொல்றாங்கன்னு அர்த்தம் அப்படி அல்ல. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேர்ல்டு ஃபுல்லா ஒரே காரியம் நடக்கணும். இது சும்மா விளையாட்டுக்கு போட்டதெல்லாம் இல்ல. இப்ப இதுக்கான ப்ரூஃப்ஸ் நம்ம பார்க்க போறோம். பைபிள்ல வெளிப்படுத்தல் பதிமூணு பதினேழுல சொன்ன ஏழு, அந்த வெளிப்படுத்தல் பதிமூணு ஏழுல சொன்னதுக்கான ப்ரூஃப் நம்ம காலத்துல நடக்குது. இப்ப வேர்ல்டு ஃபுல்லா ஒரே கவர்மெண்ட் கொண்டு வருவதற்கு, ஒரு அரசாங்கத்தை கொண்டு வருவதற்கு நிறைய வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்னங்க செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னல ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷமா நடக்குதுன்னு. இப்போ நீங்க பார்த்ததை நான் சொல்றேன், உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சில விஷயங்கள் சொல்றேன். இப்ப நீங்க இங்க இருந்து அப்படியே போறீங்க, ஹைவேஸ் போறீங்களா? இங்க இருந்து ஹைவேஸ்ல இருக்கிற போர்டெல்லாம் என்ன கலர்ல இருக்கு?
ஹைவேஸ் போர்டு கிரீன் கலர்ல இருக்குல்ல, எப்பத்துல இருந்து அப்படி இருக்கு தெரியுமா? உலகம் முழுக்க எந்த நாட்டுக்கு ஹைவேஸ்க்கு போனீங்கனாலும் போர்டு கிரீன் கலர்ல தான் இருக்கும், வேர்ல்டு வைட். இதே முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்தியால ஹைவேஸ்ல கிரீன் கலர் போர்டு இருக்காது, ப்ளூ கலர்ல தான் இருக்கும் போர்டு. இப்ப ப்ளூ கலர் போர்டை ஸ்டேட் ஹைவேஸ்க்கு மாத்திட்டு கிரீன் கலர் போர்டை எங்க கொண்டாந்துட்டாங்க? ஹைவேஸ்க்கு கொண்டாந்துட்டாங்க. ஏன் அப்படி இருக்கு? இது எப்படி வந்துச்சு? சரி, இங்க எப்படி இருக்குது? ஏன் வெளிநாட்டுல அமெரிக்கால எந்த நாட்டுக்கு போனாலும் ஹைவேஸ் என்ன கலர்ல தான் இருக்கும்? கிரீன் கலர் தான் இருக்கும். இது ஏன் அப்புறம் யோசிங்க. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, எந்த ஸ்கூல் பஸ்ஸையும் பார்த்திருக்கீங்களா? காலேஜ் பஸ், ஸ்கூல் பஸ் என்ன கலர்ல இருக்கு? ஏன் அப்படி திடீர்னு நம்ம ஊர்ல எல்லோ கலர் ஆச்சு? ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூல் பஸ் எதுவும் அந்த கலர்ல இருக்காது, அவங்கவுங்க அவங்க கலர்ல தான் வச்சிருப்பாங்க. இப்ப திடீர்னு ஒரு rule all over India, all over the world எல்லாமே ஒரே கலர் பஸ், யூனிஃபார்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆனா ஏன்னு தெரியாது. சரி, அது இருக்கட்டும். அதை தாண்டி இன்னொன்னு கொஞ்சம் தெளிவா உங்களுக்கு தெரியாது சொல்றேன். இப்ப புதுசா வர கார்கள்ல பாருங்க, நம்பர் பிளேட்ல ஒரு கொடி ஒண்ணு இருக்குது. யாராவது கவனிச்சிருக்கிறீங்களா? ப்ளூ கலர்ல சுத்தி ஸ்டார் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா யாராவது? ஒரு கார்னர்ல ஸ்கொயரா ப்ளூ கலர் இருக்கும், அதை சுத்தி ஒரு பன்னெண்டு ஸ்டார் இருக்கும். பாத்திருக்கீங்களா? அது எந்த நாட்டுடைய கொடி தெரியுமா? வரப்போகிறதான மிகப்பெரியதான அரசாங்கம், இன்னைக்கு உலகத்தை ஆளுகை செய்ய போற கவர்மெண்ட் அமெரிக்கா விழுந்துருச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம் அமெரிக்கா விழ போகுது விழ போகுதுன்னு. அது வந்து மகா பாபிலோன். இந்த மகா பாபிலோன் விழுந்துருச்சு, பொருளாதாரம் போச்சு, எல்லாம் போச்சு. இந்த இப்ப இந்த வார் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. வார் ஸ்டார்ட் பண்ணதோட கூட அமெரிக்கா ரெண்டாவது இடத்துக்கு போயிடும், இல்ல மூணாவது இடத்துக்கு போயிடும். முதல் இடத்துக்கு ஒரு நாடு வரும், யூரோப்பியன் யூனியன் என்கிற நாடு. அந்த யூரோப்பியன் யூனியனுடைய கொடி தான் நீங்க இப்ப நம்ம இந்தியாவுடைய கார்ல இருக்குது. எங்க பார்த்தாலும் நீங்க எந்த கார்லயும் பாருங்க, ஒரு ப்ளூ கலர் ஒரு ஸ்டார் டுவெல் இருக்கும். உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவுடைய நம்பர் பிளேட்ல எந்த நாட்டினுடைய கொடியும் வைக்க கூடாது, இந்திய கொடி உட்பட. இந்திய கொடி கூட வைக்க கூடாது, யாருடைய பேர் வைக்க கூடாது. அதுல இருக்கிற நம்பர் பிளேட்ல இருக்கிற நம்பர் கூட அவங்க கொடுக்குற ஃபாண்ட் ஸ்டைல்ல தான் எழுதணும். அவங்க ஒரு இருபது ஸ்டைல் வச்சிருப்பாங்க, அந்த இருபது ஸ்டைலுக்குள்ளதான் நீங்க எழுதணும். உங்க இஷ்டத்துக்கோ என் இஷ்டத்துக்கோ எழுதவே முடியாது. அந்த இருபது ஸ்டைல்ல நீங்க எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனா போர்ட்ல எதையுமே வைக்க முடியாது. ஆனா இப்ப லேட்டஸ்டா வரக்கூடிய எல்லா கார்லயும் பாருங்க, சைட்ல போர்ட்ல ஒரு ப்ளூ கலர் பேச்சஸும் அதுல பன்னெண்டு ஸ்டாரும் இருக்கும். இது யூரோப்பியன் யூனியன் பிளாக். ஏன் இங்க இருக்கு? சரி, இந்தியால மட்டும் இல்ல, நீங்க அப்படி எடுத்துக்காதீங்க. சிங்கப்பூர், மலேசியா எங்க வேணா போங்க, யூரோப் முழுக்க போங்க, ஆப்பிரிக்கா போங்க, எங்க போனாலும் இப்படிதான் இருக்கும் போர்டு. ஏன் இப்படி திடீர்னு உலகம் ஃபுல்லா ஒரு போர்டு இப்படி மாறுச்சு?
இது எல்லாமே பின்புலத்தில் ஒரு கவர்மெண்ட்டுக்கு கீழே நாங்க வரோம்னு அர்த்தம். அவங்க அதுக்கான ஆயத்தத்தை செய்ய தொடங்கிட்டாங்க இருபது வருஷமா. இப்ப அதெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ மறைமுகமா நடந்து கொண்டிருக்கிற இன்னொரு விஷயத்தை தான் நாம் பார்க்க. இதெல்லாம் வெளியரங்கமா நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்ப மறைமுகமா அடுத்து அவங்க செய்ய போறது onelanguage, உலகம் முழுக்க ஒரே மொழி. அந்த ஒரே மொழியில உங்களையும் என்னையும் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. இப்ப நாம எல்லாம் அந்த ஒரு மொழிக்குள்ள வந்துட்டோம். உலகம் முழுக்க என்ன மொழி காமன்? சவுண்டா இல்ல, அதுக்கு தான் கேட்டேன். இங்கிலீஷ் வந்து வேர்ல்டு வைட் பேசுற மொழி கிடையாது. இங்கிலீஷ் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் கூட பேசுறது கிடையாது. உலகத்திலேயே அதிகமா மக்கள் பேசுற மொழின்னு எதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Mandarin, Chinese Chinese language Mandarin தான் உலகத்திலேயே அதிகமா மக்கள் பேசுற மொழி. சரி, அதுதான் உலக மொழியானா அதுவும் இல்லை. இப்ப உலகத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஒரு மொழிக்குள்ள கொண்டு வரணும். அதுக்கு அடையாளமா என்ன பண்றாங்க, ஒரு பைபிள்ல இதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ பார்வோனுடைய அரசாங்கத்துக்குள்ள யோசேப்பை கூட்டிட்டு வந்தாங்க. யோசேப்பை கூட்டு வந்தோடனே முதல்ல அவங்க பண்ண வேலை என்னன்னா, பார்வோன் யோசேப்புக்கு என்ன பண்ணாரு, ஒரு பேர் மாத்தினாரு. சாப்னார் பனையான்னு ஒரு பேர் மாத்தி, அது என்ன பேருன்னு கேட்டீங்கன்னா எகிப்திய பேர். அடுத்து தானியேலை கூட்டிட்டு வராங்க. தானியேல் ஒன்றாம் அதிகாரம் நீங்க வாசிக்க முடியும். தானியேலை கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே நேபுகாத்நேச்சர் என்ன கட்டளை இட்டார்னா, அந்த கலைகளை சொல்லிக் கொடுங்க, எகிப்தின் மொழிகளை சொல்லிக் கொடுங்க, எல்லாம் சொல்லிட்டு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் அவர் செஞ்சது பேரை மாத்திடுவார். பேரை மாத்திட்டு தானியேலுக்கு பெல்ஷாஷார்னு மாத்திடுவார். அடுத்த மூணு பேருக்கு பேர் மாத்துவார். இப்போ உங்களுக்கு எல்லாம் அந்த பழைய பேரே மறந்து போச்சு. அனனியா, மிஷாவேல், அசரியாங்கிற பேரே மறந்து போச்சு. நாமளே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோன்னு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து எகிப்திய சாரி பாபிலோனிய கடவுள்கள் பேரு. ஏன் அந்த பேருக்கு மாத்தணும்? மொர்தெகாய் எஸ்தரை மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யத்தை கூட்டு வருவார். கூட்டு வந்தோன்னா அடுத்து என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, எஸ்தர் பேரை மாத்திடுவார். மாத்தப்பட்ட பேர் தான் எஸ்தர். ஒரிஜினல் பேரு அக்தால். உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். அப்போ ஒரு அரசாங்கத்துக்குள் கவர்மெண்ட்டுக்குள்ள வரும்போது முதல்ல அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணும், அவங்க மொழியில நமக்கு பேர் வைப்பாங்க. இப்ப இங்கிலீஷ்காரங்க இங்க வந்தாங்க, பிரிட்டிஷர்ஸ் வந்தோடனே என்ன பண்ணாங்க, எல்லா தெருக்களுக்கும் அவங்க பேர்ல என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. லோக்கல் பேரை வச்சுக்கிட்டு அப்படியே இங்கிலீஷ் பேராக மாத்தி இங்கிலீஷ்ல பேர் வச்சுட்டாங்க. இப்ப நீங்க போறீங்க, ஊட்டிக்கு போறீங்க தானே, ஊட்டி தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? அதுக்கு பேர் ஊட்டின்னு ஏன் வந்துச்சு தெரியுமா?
அதோட ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? உதகை மண்டலம். அதுவும் இல்ல, அதுக்கு தான் கேட்டேன். எங்களுக்கு தெரிஞ்சது உதகை மண்டலம். அதுக்கு பேரு ஒத்தக்கல் மந்து. அந்த மொத்த மந்துனா அங்க இருக்கக்கூடியதான இனம். நம்ம இங்க சொல்றோம்ல, பட்டி, செம்மன் விளை, நீங்க நாகர்கோயில் பக்கம் போனீங்கன்னா திசையன் விளை இப்படி எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. எங்க ஊர் பக்கம்லாம் வந்தீங்கன்னா ஆஹ் வாக்கம், வளசர வாக்கம், மேட வாக்கம் இப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊட்டியில அந்த சைடு ட்ரைப் சைட்ல மந்தும்பாங்க. அந்த ஊட்டிக்கு பேரு ஒற்றை கல் மந்து. அவன் ஒட்டக்கல் மந்துன்றான். வெள்ளக்காரனுக்கு வரல வாயில ஒட்டக மந்துன்னா. அப்புறம் ஒட்டக மண்டு உதக மண்டலம் ஆச்சு. உதக மண்டலம் ஊட்டி ஆயிடுச்சு. இப்ப நீங்க தூய தமிழ்ல உதக மண்டலம் இல்லையா? ஆக்சுவலா பேர் மாறிடுச்சு இல்ல? இந்த மாதிரி பேர் மாத்திருவாங்க. நமக்கும் மாத்திருவாங்களா? மாத்தி ஆச்சு. இப்ப நமக்கு என்ன பேர், எந்த லாங்குவேஜ்ல பேர் வச்சிருக்கிறாங்க தெரியுமா? நம்ம அத்தனை பேருக்கும் பேரை மாத்தி, இப்ப உங்க பேர் உங்க பேரே கிடையாது, அது உங்களுக்கு மட்டும்தான். இப்போ பாஸ்டர் பேர் இருக்குது, என் பேர் இருக்குல்ல, அவர் என்ன கூப்பிடுறதுக்கு அவர் பேரு, நான் அவரை கூப்பிடுறதுக்கு அவர் பேரு. கவர்மெண்ட்டுக்கு எங்க ரெண்டு பேர் பேருமே தெரியாது. கவர்மெண்ட் எங்களுக்கு வேற ஒரு பேர் வச்சிருச்சு. என்ன பேர் தெரியுமா? இதான் அந்த பேரு, நம்பர், டிஜிட்டல். நான் சொல்றது இந்தியா இல்ல, இந்தியன் கவர்மெண்ட் இல்ல, இது வேர்ல்டு கவர்மெண்ட், உலக அரசாங்கம். எப்படி உலக அரசாங்கம் நான் உங்களுக்கு அடுத்து சொல்றேன். இப்ப நம்ம எல்லாருமே அவங்க வச்ச பேருக்கு வந்துட்டோம். இப்ப நீங்க எங்க போங்க, உங்களை ஃபர்ஸ்ட் என்ன கேக்குறாங்க? கஸ்டமர் கேருக்கு போங்க, இல்ல போன்ல கஸ்டமர் கேருக்கு போன் பண்ணுங்க, இ சேவை மையத்துக்கு போங்க, எங்க வேணாலும் போங்க, உங்களை என்ன கேக்குறாங்க ஃபர்ஸ்ட்? நீங்க வேணா எடுத்த உடனே சொல்லுங்கப்பா, நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, நான் வந்து mdjegan பேசுறேன், இருக்கட்டும் நம்பர் சொல்லுங்க. இல்ல நான் வந்து எவாஞ்சலிஸ்ட் பேசுறேன், நம்பர் சொல்லுங்க. நான் வந்து பாஸ்டர் கார்த்திக் கமாலியோட ஃப்ரெண்டு பேசுறேன், நம்பரை சொல்லி தரடா, அப்படித்தானே சொல்ல போறாங்க அடுத்து, இல்லையா? நம்பரை சொல்லாட்டி என்ன அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. எங்க போனாலும் இப்ப என்ன முதல்ல என்ன கேக்குறாங்க? நம்பர்ஸ் கொடு, நம்பர் கொடுன்னு கேக்குறாங்க. ஏன்னா நான் தான் நம்பர் தான். இப்ப நானு என் பேருங்கிறது நம்பரை வச்சுதான் கண்டுபிடிக்கப்படுது. முதன்மையான என் பேர் டிஜிட்டல். ஏன் இந்த நம்பர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரே மொழி நம்பர். இப்போ அஞ்சுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அஞ்சுங்கிறத தமிழ்ல அஞ்சுன்னு எழுதிருவீங்க, ஐந்து அப்படின்னு எழுதுவீங்க. இங்கிலீஷ்ல பாஞ்சுன்னு எழுதுவீங்க, சாரி ஹிந்தில, இங்கிலீஷ்ல ஃபைவ்னு எழுதுவீங்க. ஆனா நம்பரா எழுதுனா அஞ்சுன்னு எழுதிட்டா உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் அது அஞ்சு தான்.
அவனுக்கு படிக்க வேண்டிய அவசியத்துல கஷ்டமே கிடையாது, யார் வேணாலும் படிச்சுக்கலாம். சோ இப்ப எனக்கு நம்பர்ல பேர் வச்சுட்டா என் பேரை என்ன செய்யலாம், யார் வேணாலும் படிக்கலாம். இப்ப என் பேரை எம்டி ஜெகனுங்கிறத தமிழ்ல நான் எழுதிட்டேன்னா இங்கிலீஷ்காரனால என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது, சைனீஸால படிக்க முடியாது. ஆனா என் நம்பரை நான் எழுதிட்டேன்னா அவன் படிச்சிருவான். சோ வேர்ல்டு வைட் நம்ம எல்லாருக்கும் காமனான லாங்குவேஜ்ல பேர் வச்சாச்சு. எல்லாருக்கும் எல்லா நாட்டுக்கு போனீங்கன்னா இப்படி ஒரு நம்பர் கொடுத்தாச்சு. அமெரிக்கால ஆரம்பிச்சு சின்ன தீவு ஸ்ரீலங்கா வரைக்கும் மக்கள் இனி நம்பருக்குள்ள கொண்டாந்தாச்சு. எப்படி நேபுகாத்நேச்சார் எல்லாருக்கும் பேர் மாத்தினானோ அதே மாதிரி மாத்தியாச்சு எவ்ரிபடி. இப்ப நாம எல்லாருமே அந்த அரசாங்கம் வச்ச பேருக்கு வந்துட்டோம். இந்த பேர் நம்ம வைக்கல, இந்த பேர் என்ன செய்யல, நம்ம வைக்கல. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க இந்த நம்பர் இருக்குது, நீங்க இ சேவை மையத்துக்கு போங்க, போயிட்டு இந்த கார்டுல இருக்கக்கூடியதான எதை வேணாலும் நீங்கள் மாத்திரலாம். இந்த கார்டுல இருக்கிற போட்டோவை மாத்தலாம். அவங்களே போட்டோ மாத்த சொல்றாங்க, பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யுங்க, போட்டோ மாத்துங்க. அடுத்து உங்களுடையதான அட்ரஸ் மாத்தலாம். நான் அட்ரஸ் மாறிட்டேன், அட்ரஸ் மாத்தலாம். உங்க பேர் இருக்குதுல்ல, இப்ப என் பேர் ஜெகன் இருக்கு இல்லையா, இந்த பேரை கூட அதுல மாத்திரலாம் தெரியுமா? கெசட்ல கொடுத்து பேரை மாத்திட்டு அந்த ப்ரூஃபை கொண்டு வந்து கொடுத்தா இங்க என்ன பண்ணி கொடுத்துருவாங்க, பேரை மாத்தி கொடுத்துருவாங்க. நீங்க ஒண்ணு சொல்லி பாருங்க போயிட்டு, நீங்க எனக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க, நீங்க போய் சொல்லி பாருங்க இ சேவை மையத்துல இந்த நம்பரை மாத்தணும் அப்படின்னு சொல்லி, மாத்த முடியாது. ஏன்னா இது இந்தியாவுக்கு கொடுக்குற நம்பர் மட்டும் நினைச்சுக்காதீங்க, இது auto generated number, world wide, not only India. இந்த நம்பர் இருக்கு பாத்தீங்களா, இது யூனிக் நம்பர் உங்களுக்கு. ஏன் அந்த பதினாறு டிஜிட்ன்றதுக்கு காரணம் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு மேல, குறிப்பா கொரோனாவுக்கு பிறகு நீங்க வாங்கின கார்டு வாங்கினவங்க, அதாவது கார்டை புதுப்பிச்சவங்க, ரினியூ பண்ணவங்க, புதுசா வாங்கினவங்க எல்லாரும் பாருங்க, உங்க கார்டுல கீழே ஒண்ணு கொடுத்துட்டு பாருங்க, விஐடின்னு ஒண்ணு கொடுத்துருக்கு பாருங்க, நம்பருக்கு கீழே இந்த பக்கம் இருக்கு பாருங்க, விஐடி அப்படின்னா என்ன தெரியுமா, விர்ச்சுவல் ஐடின்னு பேரு. அதாவது உங்க நம்பர் உங்க அட்டையில தான் பன்னெண்டு இருக்கும், ஆனா கம்ப்யூட்டர்ல பதினாறு தான் இருக்கும். இப்ப புது கார்டு வாங்குனீங்கன்னா இதே மாதிரி பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க, மேல பன்னெண்டும் கீழே பதினாறும் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப நியூ கார்டு நம்ம எல்லாரையும் பதினாறு டிஜிட்டுக்கு மாத்தியாச்சு. ஏன் பதினாறு டிஜிட்டுக்கு மாத்தினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினாறு டிஜிட்டுக்கு மாத்தினாதான் அறுநூத்தி அறுபத்தி ஆறுக்குள்ள வரும். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினெட்டுல இதுல ஞானம் விளங்கும், புத்தி உடையவன் கணக்கு பார்க்கணவன், இது மனுஷனுடைய இலக்கமா இருக்குது, இதனுடைய இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? அது அறுநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு வரணும்னா நமக்கு பதினாறு டிஜிட் நம்பர் கொடுக்கணும். கம்ப்யூட்டருக்கு ரெண்டு டிஜிட் உள்ளுக்குள்ள, நம்ம கையில பதினாறு, மொத்தம் சேர்த்தா எத்தனை?
மொத்தம் எத்தனை? பதினெட்டு. இந்த பதினெட்டு தான் ஆறு ஆறு ஆறா பிரிப்பாங்க. பன்னெண்டு கொடுத்தா பிரிக்க முடியாது, பதினாறு கொடுத்தா தான் பிரிக்க முடியும். இப்ப நம்ம எல்லாருக்கும் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர். உங்க A T M card sixteen digit, debit card credit card sixteen digit, உங்களுடைய ஆதார் நம்பர் பதினாறு. நம்ம அத்தனை பேரையும் அறுநூற்றி அறுபத்தி ஆறுக்குள் கொண்டு வருகிற வேலை முடிஞ்சிருச்சு, செஞ்சு முடிச்சாச்சு, வேலை ஓவர். நீங்கள் நானும் அந்த நம்பருக்குள்ளதான் இருக்கிறோம். இப்ப அடுத்து இன்னும் ஒரு நம்பர் மாறும், மாறும் இல்ல மாறிடுச்சு. நாங்க மாறும் மாறும்னு சொல்லிட்டு இருந்தோம், அதான் கடைசி. அது கடைசியா மாறிடுச்சுன்னா நம்மள மொத்தமா கொண்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை மாத்திட்டாங்க. என்ன நம்பர் அப்படின்னா, உங்க செல்போன் நம்பர் இருக்குது இல்லையா? செல்போன் நம்பர் எத்தனை டிஜிட் இருக்கு? பத்தா பன்னெண்டா? அப்படி கேட்க கேட்க ஏத்திட்டே போவாங்க. பன்னெண்டா பதினாலு, பதினாலா பதினாறு, பதினாறா பதினெட்டு, கடைசி வரைக்கும் போயிட்டீங்கன்னா மீட்டிங் முடியாது. இப்ப உங்ககிட்ட எத்தனை டிஜிட் இருக்கு? பதினாலு டிஜிட் இருக்கு உங்ககிட்ட. பிளஸ் நைன் ஒன்னு இருக்கா முன்னாடி? பிளஸ்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஜீரோ ஜீரோன்னு அர்த்தம். பிளஸ் போறது பதிலா என்ன போடலாம்? ஜீரோ ஜீரோ நைன் ஒன், ஒரு டென் டிஜிட். மொத்தம் எத்தனை ஆச்சு? பதினாலு. இது எத்தனையா மாறணும்? பதினாறா மாறணும். பதினாறா மாத்தியாச்சு பிஎஸ்என்எல்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த ஜீரோ ஜீரோக்கு முன்னாடி இன்னும் ரெண்டு ஜீரோ சேர்த்துட்டாங்க. இப்ப வரக்கூடிய எல்லாருக்குமே சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் தான். இப்போ எல்லாமே sixteen, Aadhaar sixteen, bank card sixteen, உங்களுடைய போன் கார்டு சிக்ஸ்டீன், எல்லாமே பதினாறு. இப்ப எல்லாமே இது அத்தனையும் இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது எல்லாம் ஒரு பதினாறுக்கு கீழே இருக்குது. எந்த பதினாறுக்கு கீழே? பேங்க் போனீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு என்ன ப்ரூஃப் கேட்டாங்க? ஆதார் கேட்டாங்க. சிம் கார்டு வாங்க போனீங்க, என்ன ப்ரூஃப் கேட்டாங்க? ஆதார் கேட்டாங்க. கார் வாங்குறதுக்கு என்ன கொடுத்தீங்க? லைசன்ஸ் வாங்குறதுக்கு, பாஸ்போர்ட் வாங்குறதுக்கு, உங்க வீட்டை ரிஜிஸ்டர் பண்றதுக்கு, கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்றதுக்கு, பர்த் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு, அத்தனையும் ஒரு பதினாறுக்கு கீழே கொடுத்தாச்சு. இப்ப இந்த ஒரு பதினாறு டைப் பண்ணா இ சேவை மையத்துல போய் இதுக்கு கீழே எத்தனை பதினாறு இருக்குதுன்னு காட்டிரும். இதுக்கு கீழே இருக்கிற மொத்த டீடைல்ஸையும் கொடுத்துரும். இப்ப உங்களோட எல்லா பதினாறையும் சேர்த்து ஒரே பதினாறா மாத்திர வேலை நடந்துகிட்டு இருக்கு. நடக்க போது இல்ல, நடந்துகிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒண்ணு கொடுப்பாங்க. இப்போ உடனே வராது, அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்சிடென்ட் நடக்கணும். நான் அதை உங்களுக்கு சொல்றேன். இதெல்லாம் இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா சபை இருபது வருஷமா எதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்குது?
ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஓடுது. நமக்கு சுத்தி இருக்கிற எந்த பிரச்சனையும் நமக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இது நீங்க எதை பேஸ் பண்ணி ஜெபம் பண்றீங்க, எதை பேஸ் பண்ணி நீங்க போயிட்டு இருக்கிறீங்கன்னா, இப்போ உங்களோட ஜெபங்கள்லாம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு. எரேமியா சொல்வாரு, நேபுகாத்நேச்சார் என்கிறவன் வரப்போகிறான், எருசலேம் மண்மேடாகி போகும், ஆலயத்தின் பர்வதம் சீலோவை போல மாறும்னு சொல்வார் இருபத்தி ஆறு எரேமியால. உடனே என்ன பண்ணுவான் தெரியுமா? எரேமியாவை புடிச்சு காவல் வீட்டுல போட்டுருவான். சொன்னவரை புடிச்சு தூக்கி போட்டான். அப்புறம் பார்த்தா அது நடந்துச்சு. அதே தான் இப்பவும் சொல்றோம். நீங்கள் எதை சொல்லுகிறோமோ முக்கியமான விஷயத்தை சொல்லும் போது நீங்கள் அதை கவனிக்க மாட்டேங்கிறீர்கள். நமக்கு என்ன இருக்கு? வீடு கட்டணும், வாசல் கட்டணும், பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், வெளிநாட்டுக்கு அனுப்பணும், பேர பிள்ளைய பார்க்கணும், செத்து போகணும், வேலை முடிஞ்சு. என்ன நடக்குதுன்னே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இப்ப முழுக்க முழுக்க நம்மை ஒரு அரசாங்கத்துக்கு கீழே ஒப்படைக்க போறாங்க. நான் சொல்றது இந்தியன் கவர்மெண்ட் இல்ல, வேர்ல்டு வைட் கவர்மெண்ட், ஓர் உலக அரசாங்கம். அதுக்கு சைன் எல்லாம் பண்ணியாச்சு. நீங்க பாக்குறது எல்லாமே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இது இப்ப இந்த வருஷம் வச்சாச்சு. நம்ம அத்தனை பேரையும் ஒரு நம்பருக்குள், ஒரு பதினாறுக்குள் கொண்டு வந்தாச்சு. ஒரு பதினாறுக்குள்ள கொண்டு வந்து நம்ம எல்லாரையும் இப்போ பேரு அறுநூத்தி அறுபத்தி ஆறுக்குள்ள வந்துருச்சு. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஐயோ அப்படின்னா நாம எல்லாருமே வருகையில போக முடியாதா? உபத்திரவ காலத்துக்குள்ளதான் இருப்போமா? அறுநூத்தி அறுபத்தி ஆறு ரெடி ஆயிருச்சா? அப்ப நம்மள புடிச்சிட்டாங்களான்னா இல்ல. ஏன்னா அந்த வசனம் என்ன சொல்லுது? பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல வெளிப்படுத்தல இந்த நம்பர் பதினேழாவது வசனம் சொல்லுது. ஃபர்ஸ்ட் பதினேழு சொல்லுது, இந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது, நாமத்தின் லக்கம்னா நம்பர், நம்பரையாவது தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர வேறு ஒருவனும் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. இப்ப நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சின்ன சிம் கார்டுல இருந்து பெரிய லேண்ட் வாங்குற வரைக்கும் இது இல்லாட்டி வாங்க முடியாது உங்களால. எதையாவது விற்கணும், இது இல்லாட்டி விற்க முடியாது. ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும், இது இல்லாட்டி பண்ண முடியாது. எல்லாமே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நம்பர் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுன்னு கொண்டாந்துட்டாங்க. நீங்க நாளைக்கு ஓட்டு போட போறீங்களா? ஓட்டு போடும் போது கூட ஓட்டர் ஐடி அடுத்த ப்ரூஃப் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆதார் தான். ஒரு காலம் வரும் ஓட்டர் ஐடி உங்களுக்கு செல்லுபடி ஆகாது, ஆதார் மட்டும் தான் கேட்க போறாங்க. வெளிநாட்டுல இப்ப அப்படிதான், ஆதார் அவங்களுடைய ஐடி வச்சுதான் போடுறாங்க. சோ இப்ப நம்ம எல்லாரையும் வந்தாச்சு. ஆனால் இப்ப நீங்க அறுநூத்தி அறுபத்துக்குள்ள வந்துட்டோமா, நம்மளை புடிச்சிட்டாங்களா, அந்த கவர்மெண்ட் வந்துருச்சானா, இப்ப நம்மளை கொண்டாந்து இருக்கிறாங்க. ஆனால் இன்னும் வலது கைக்கும் நெத்திக்கும் அது என்ன செய்யல, வரவில்லை. வலது கைக்கும் நெத்திக்குமான வேலை இப்பொழுது ரெடியாக்கி விட்டது.
நல்லா கவனிங்க, வலது கைக்கும் நெத்திக்குமான வேலை இப்பொழுது ரெடியாகி விட்டது. அதற்கான ஒரு வேலையத்தான் கொரோனா நேரத்துல செஞ்சாங்க. நீங்களும் அதற்கு நல்லபடியா ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. நல்லபடியா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கையிலையும் நெத்திலையும் முத்திரை போடுறதுக்கு நாங்க ரெடின்னு நீங்க சொல்லாம சொன்னீங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு பேர் ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி. அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கவனிங்க. இப்போ கொரோனா முடிஞ்ச உடனே உங்க எல்லா நம்ம எல்லாருக்கும் ஒண்ணு சொன்னாங்க. இந்த வேக்சின் போட்ட பிறகு ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க, ஆல் ஓவர் the world. என்ன ரூல் போட்டாங்க? வேக்சின் போடாதவங்க எல்லாம் வெளியே வர கூடாது, வேக்சின் போட்டவங்க தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த வேக்சின் போட்டவங்க போடாதவங்கன்றதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? வேக்சின் போட்டவங்க போடாதவங்க என்ன ப்ரூஃப் போட்டவங்களுக்கு? ஒரு வேக்சின் சர்டிபிகேட்னு ஒண்ணு கொடுத்தாங்க. அது எதோட இணைக்கப்பட்டிருந்தது? ஆதாரோட இணைக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் வேக்சின் பிரச்சனையோ இல்லையோ, ஆனா கண்டிப்பா வேக்சின் சர்டிபிகேட் வேணும். இல்லைன்னா ஸ்கூலுக்கு வராதன்ட்டாங்க, வேலைக்கு வராதன்ட்டாங்க, கவர்மெண்ட்ல எல்லாம் வேக்சின் போடாதவங்க வரவே கூடாதுன்னு சொல்லியாச்சு. இப்ப வேக்சின் சர்டிபிகேட் தான் நமக்கு ரொம்ப ப்ரூஃப், அது இல்லாட்டி முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கவனிங்க, என்ன பிரச்சனை? இப்ப நம்ம எல்லாரையும் அதுக்கு கீழே கொண்டு வந்து நாம வெளியே வரும்போது வேக்சின் போட்டோமா இல்லையான்னு போனை வச்சு செக் பண்ணாங்க. இதோட கூட இன்னொரு செக் ஒண்ணு பண்ணாங்க. உங்களை அடுத்ததுக்கு ரெடி பண்றது அதுதான். நீங்க அதுல கான்சென்ட்ரேட் பண்ணல, ரொம்ப பெருசா சாதாரணமா எடுத்துக்கிட்டீங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் உங்களுக்கு டெம்பரேச்சர் இருக்குதான்னு சொல்லி இந்த மாதிரி செக் பண்ணாங்க. ஞாபகம் இருக்குதா? போற இடத்துல எல்லாம் நெத்தியையும் கையையும் என்ன பண்ணாங்க? செக் பண்ணாங்களா இல்லையா? அதாவது ரூல் மாதிரி போட்டாங்க. எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் கையும் நெத்தியும், ஷாப்பிங் மாலோ, ஏன் சர்ச்சுக்கு வரும்போது கூட பண்ண சொன்னாங்க, எங்க ஒரு ஸ்கூலுக்கு போனா பண்ண சொன்னாங்க, எல்லா இடத்துலயும் நீங்களும் கையும் நெத்தியும் என்ன பண்ணீங்க? காட்டிட்டு தான் நம்ம எல்லா இடத்துக்கும் உள்ள போனோம். சரி, காட்டுறது மஸ்ட்னு ஆகி போச்சு. நீங்க என்னைக்காவது யோசிச்சீங்களா ஏன் ஜுரம் இருக்குதான்னு கைய பார்த்தாங்க? ஜுரம் இருக்குதான்னு கையை பார்க்க கூடாது, அவசியம் இல்ல. ஜுரம் இருக்குதா நெத்திய பார்க்கலாம், இங்க கை வச்சு பார்க்கலாம், இல்ல டெம்பரேச்சர் வாயில வச்சு தெர்மாமீட்டர் பார்ப்பாங்க, இல்லைன்னா கைக்கு கீழே இப்படி வைப்பாங்க. ஆனா முதல் முறையா உங்களுக்கும் எனக்கும் டெம்பரேச்சர் இருக்குதான்னு இங்க செக் பண்ணாங்க. பண்ணாங்க தானே? ஞாபகம் இருக்குதா? ஏன் கையும் நெத்தியும் பண்ணாங்க? பண்ணது கூட பரவாயில்ல. ஆக்சுவலா அதை பண்ண சொன்னது எதுக்காகனா, அவருக்கு கொரோனா இருக்குதா ஜுரம் இருக்குதான்னு பாக்குறதுக்கு. எங்கேயாவது செக் பண்ண இடத்துல உங்க நம்பரையும் டெம்பரேச்சரையும் எழுதுனாங்களா? போற இடத்துல நியாயமா எழுதணும். ஒரு நோட் வச்சு இவங்க நம்பர் அவங்களுக்கான டெம்பரேச்சர் எழுதணும். எழுதுனாங்களா? அப்புறம் எதுக்கு செக் பண்ணாங்க?
அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. என்ன காரணம்னா, இப்ப அடுத்து இதை விட மோசமான ஒரு பேண்டமிக் வருது. அந்த பேண்டமிக்ல நம்ம அத்தனை பேருக்கும் இந்த ஐடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி போறதுக்கு W H O, World Health Organization, எல்லா நாட்டுக்கிட்டையும் சைன் பண்ண சொல்லி டாக்குமெண்ட் அனுப்பிட்டான். இங்க இருக்கு பாருங்க, குளோபல் அக்ரிமெண்ட், உலகளாவிய ஒரு அக்ரிமெண்ட் போட்டாச்சு. ஜனவரி மாசம் போட்டாங்க. இது மேல யாரு பாருங்க, வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார மையம். இந்தியாவுக்குள்ள அனுப்பியாச்சு. இவன் என்ன, இப்ப நான் உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், இங்க இருக்கு பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க. இவர் தான் சொல்லியிருக்கிறாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருகிற மே மாசத்துக்கு அப்புறம், இன்னும் இப்ப இது வந்து மார்ச், ஏப்ரல் மேக்கு அப்புறம் உலகம் முழுக்க, இப்ப நான் சொல்றதையெல்லாம் கவனிச்சுட்டே வாங்க, கதை சொல்லல. நாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் போது நான் ப்ராபசி சொல்றது இல்ல, நான் தீர்க்கதரிசி இல்ல, பைபிள்ல உள்ளதை மட்டும்தான் சொல்றோம். ஆமோஸ் சொல்ற மாதிரி நான் தீர்க்கதரிசியும் இல்லை, தீர்க்கதரிசியின் புத்திரனும் இல்லை. ஆனா பைபிள்ல உள்ள தீர்க்க தரிசன வசனத்தை என்ன நடக்குதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றோம். அவ்வளவுதான் எங்க வேலை. ஆவியானவர் கொடுத்தது அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் அதை ஒரு கதை போல கருதுகிறீர்கள். ஏதோ ஒரு விஷயத்தை வந்து கதை கேட்டு போற மாதிரி போறீங்க. உங்களுக்கு எச்சரிப்பு கொடுக்கறதுக்கு தான் இந்த மீட்டிங்ல நடத்துறோம், கதை சொல்றதுக்கு இல்ல. சுவிசேஷ மீட்டிங் ஒரு பக்கம், அப்புறம் தேசத்துக்கான ஜெபம் ஒரு பக்கம், விசுவாச வளர்ச்சிக்கு ஒரு பக்கம், பரிசுத்தத்துக்கு ஒரு பக்கம், அதே மாதிரி கர்த்தருடைய வருகைக்கான கூட்டமும் ஒரு பக்கம். எல்லாம் சேர்ந்துதான் சபையில் நடக்கும்.